அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி என்பதாகும். அயோத்தி மன்னர் தசரதர் சம்பராசுர யுத்தத்தில் கைகேயிக்கு 2 வரங்கள் தருவதாக வாக்கு கொடுத்திருந்தார். அதை கைகேயி நினைவில் வைத்து இப்போது அந்த வரங்களை தசரதரிடம் கேட்டாள். உடனே தசரத வள்ளல், உன் மைந்தன் ராமன் மீது ஆணை, வேண்டிய வரத்தை கேள் என்றார். அதற்கு கைகேயி, முதல் வரம் என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும். இரண்டாவது வரம் சீதையின் கணவன் ராமன் 14 ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டும் என்றாள். இதை கேட்ட தசரதர் பெருமூச்சு விட்டபடி மயங்கி விழுந்தார். சற்று நேரத்தில் எழுந்த தசரதர், உன் மனதை மாற்றி நீ வேறு வரம் கேள் என்று கைகேயிடம் கேட்க, கைகேயி, எனக்கு இந்த வரங்கள் தான் வேண்டும், நீங்கள் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நான் உயிரை விட்டு விடுவேன் என்று கூறினாள். என்ன செய்வதென்று தெரியாமல் தசரதர் மீண்டும் மயங்கி விழுந்தார். ராமர் தந்தையை காண வந்தார். காண வந்த ராமரிடம் கைகேயி, உனது தந்தை உன்னிடம் 2 செய்திகள் சொல்ல சொல்லி இருக்கிறார். அது என்னவென்றால், பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும், ராமராகிய நீ 14 ஆண்டுகள் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாள். இதை கேட்டதும் ராமர் உடனே, பரதன் நான் பெற்ற செல்வம் அல்லவா, தம்பியே நாட்டை ஆளட்டும் என்று கூறி கானகத்திற்கு புறப்பட தயாரானார். இதை அறிந்த சுமித்திரை தன் மகன் லட்சுமணனிடம், நீயும் ராமரோடு உடன் செல், ஆனால் நீ தம்பியாக செல்லாதே, ஒரு தொண்டனாக செல் என்று கூறினார். மேலும் ராமரும் சீதையும் காட்டிலிருந்து நாட்டிற்கு வந்தால் அவர்களுடன் வா, இல்லை என்றால் அங்கே உன் உயிரை விட்டுவிடு என்று கூறினாள் சுமத்திரை. அதனால் சுமத்திரையை அறத்தின் உருவம் என்று கூறுகிறார்கள். லட்சுமணர் ராமருடன் காட்டிற்கு செல்ல தயாராகி தவ கோலத்துடன் நின்று கொண்டிருக்கையில் ராமர் லட்சுமணரை பார்த்து, நீ என்னுடன் வர வேண்டாம், இங்கேயே இரு என்று கூற, லட்சுமணர் அண்ணன் ராமரின் கால்களை கட்டிக்கொண்டு, அரசு செல்வத்தை துறந்தது போல என்னையும் தாங்கள் துறந்து விடாதீர்கள். தண்ணீர் உள்ளவரைதான் நிலமும் மீனும் உயிர் வாழும். நீங்கள் இருக்கும் வரைதான் நானும் சீதாதேவியும் உயிர் வாழ்வோம். நீங்கள் எங்களை துறந்தால் எங்களை காக்க யார் இருக்கிறார்கள் என்று லட்சுமணர் அழுதார்.
இதை கம்பர் நீர் உள எனில் உளமீனும் நிலமும் பார் உள எனில் உளயாவும் பார்ப்புரின் நார் உளதனு உளதாய் நானும் சீதையும் ஆர் உளர் எனின் உளம் அருளுவாய் என்றான். ராமர் எதுவும் பேசாமல் லட்சுமணனையும் உடன் அழைத்து கொண்டு காட்டிற்கு செல்ல தயாராகிறார். அப்போது சீதை நானும் உடன் வருகிறேன் என்று நின்று கொண்டிருந்தார். அதற்கு ராமர், சீதா, வழியில் மலை வலி, காட்டு வலி, வெப்பம் இவற்றையெல்லாம் உன்னால் தாங்க முடியாது. மேலும் கூரிய கற்கள் ஏற்படும் வலியை தாங்கக்கூடிய பாதம் அல்ல உன் பாதம். அதனால் நீ வர வேண்டாம் என்று கூறினார். அதற்கு சீதா, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று கூறினாள். இவ்விடத்தில் உன் பிரிவு சுடுவதைக் காட்டிலும் உன்னுடன் நான் வரும் பெரிய காடு என்னை சுடுமோ என்கிறார் சீதா. தாங்கள் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று சீதாதேவி கூறுகிறார். ராமாயணம் கற்றுத்தரும் தர்மம் என்னவென்றால், கணவன் மனைவிக்குள் சண்டை வந்துவிட்டது என்றால் ஒருவர் குரல் கொஞ்சம் உயர்ந்துவிட்டால் மற்றொரு குரல் தாழ்ந்து போக வேண்டும். கோபத்தில் பேசினால் சண்டை அதிகமாகிவிடும். எனவே ராமர் சீதாவையும் காட்டிற்கு அழைத்துச் செல்ல தயாராகினார். அவர்கள் கிளம்பியதும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மான், மயில் உட்பட அனைவரும் அழுதார்கள். மாடியில் நின்று அழுது கொண்டிருந்த பெண்களின் கண்ணீர் சாளரத்தின் வழியாக மலை போல் கொட்டியதாம். கர்ப்பப்பையில் இன்னும் உருவமாகாமல் இருக்கும் அந்த உயிரும் கூட அழுதது என்று கம்பர் வர்ணிக்கிறார். கிள்ளையொடு பூவை அழுத கிளர் மாடத்து உள் உறையும் பூசை அழுத உரு அறியா பிள்ளை அழுத பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று கம்பர் வர்ணிக்கிறார். மரண படுக்கையில் இருக்கும் தசரதர் ராமரை நினைத்து, கானகமே மிக விரும்பி நீ போகின்றாய். நீ துறந்த வளநகரை நான் துறந்து வானகமே போகின்றேன் என்று கூறி அவரது புனித உயிர் ஒரு விமானத்தில் தேவர்கள் ஏற்க மேல் உலகம் சென்றது. ஸ்ரீராமரின் பாதுகைக்கு பூஜை செய்த வண்ணம் அயோத்தியை ஆண்டு வந்தார் பரதன். இதை கம்பர் நந்தியம் பதியிடை நாதம் பாதுகம் செந்தனிக் கோல்முறை செலுத்த சிந்தையான் இந்திரியங்களை அவித்து இருத்தல் மேயினால் அந்தியும் பகலும் நீர் அறாத கண்ணினான் என்று கூறுகிறார். அதாவது அயோத்திக்கு அருகே இருக்கும் நந்தியம்பதி கிராமத்தின் இடத்தே ராமனின் திருவடியை செங்கோல் முறையை செய்ய தன் மனத்தினால் ஐம்பொறிகளையும் புலன் இன்பம் நுகராதவாறு அடக்கி அங்கேயே தங்கியிருந்து இரவும் பகலும் ஓயாமல் அழுது கொண்டு நீர் நீங்காத கண்ணை உடையவனாய் பரதன் இருந்தான் என்று பொருளாகும். இவ்வாறு ஸ்ரீராமன் இருக்கும் இடமே அயோத்தி என்ற தலைப்பிற்கு இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் எடுத்துக்காட்டாக கூறலாம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.